பாருங்க, ராணுவத்தினர் ராணுவத்தினர் ஓடி வருகிறோம். ஃபுல்லெல்லாம் ஓடிட்டீங்க.
உள்ளால
என்னென்ன
அந்த பாலம் நாங்கள் முழுமைப்படுத்த முடியும்.
வந்த இடத்துல தள்ள விட்டாங்களே எங்களை.
அது பாலம் பார்க்க வந்தாங்க.
பாலம் பார்க்க வந்துடுங்களா? இவன் கணக்கு இதில் வந்து
தொழில் பிரச்சனை, வாழ்வாதாரம் பிரச்சனை, அவ்வளோ.
ஓ ஏற்றி நம்பில இங்கே மோட்டோவில் ஏற்றி ஏற்றிட்டாங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது நாயாத்து பாலத்தில். இங்கே வந்து மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மழை பெய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நான் குடையோட நிற்கக்குள்ளே நீங்கள் முடிவெடுப்பீங்க மழையண்டு. ஆனால் இங்கே ரெண்டு பாலம் உடைக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டும் வந்து படுமோசமான நிலை நிலையில் இருக்குது. இங்கே வந்து இராணுவத்தினர் கட்டுமான பணிகளை வந்து மிக வேகமாக செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து என்ன நடக்க போகுது எப்படி என்றதை பார்ப்போம். மழை இங்கே தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கு. கட்டுமானம் நடக்குமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. பொறியியலாளர் சொன்ன கருத்து நடைமுறைப்படுத்துவினமா படுத்த மாட்டினமான்ற பார்ப்போம். பாக காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். ஃபுல்லெல்லாம் ஓடிட்டீங்க.
உள்ளால உள்ளால
என்னென்ன இல்லை சரியில்லை, பாவம் தான் அம்மா.
ஏன் இங்க இருந்து சனம் எல்லாம் இங்க அந்த
தாய் மகளும் அப்புறம் நனைஞ்சு வருத்தத்துக்கு வந்தால் நாங்களை தான் திட்டுங்க.
நினைக்கிட்டீங்க. இந்த இதை விட என்ன கிடக்குது?
சரி, ஓகே, நீங்கள் போட்டு வாங்க. Right, okay, bye.
okay, bye, நன்றி.
நாங்கள் நாயாறு பாலம் இந்த இதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே வந்து கூடுதலான இராணுவத்தினர் இந்த இடத்துல நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பால வேலை நடந்து கொண்டு இருக்குது. இதில் வந்து ஒரு இதாண்டு செய்யலாம் என்னென்னா, படகுல ஏற்றி கொண்டு தான் போயின மாக்களை படகுகளில் ஏற்றி ஏற்றி தான் நாங்கள் இஞ்சாலும் இறக்கி கொண்டிருக்கணும். அது காசா இல்லையான்றது எங்களுக்கு தெரியலை. எப்படி இருந்தாலும் அவங்க சேவை செய்கிறாங்களா என்னன்றதெல்லாம் ஒரு நாங்கள் பார்த்து சொல்கிறோம். வீதி மூடப்பட்டுள்ளதுன்ற ஒரு இதொண்டை போட்டிருக்கணும். கடல் அடி ஒரு பக்கம், படகுகளில் தான் ஏற்றி இறக்குறாங்க பாருங்கள். இந்த இப்போ ஏறுறதுக்கு போலீஸாரும் ஏறுறதுக்கு நிற்கணும். ஏற்றுவாங்க போல நடக்குதுல. நாயார் பாலத்துக்கு உண்மையில் கணக்க வரலாறுகள் இருக்குது. இலவசமா இதில் பாருங்க, இதில் ஏற்றி இறக்கின மாக்களையும் இலவசமாக இல்லை காசான்னு தெரியல போகுது பாருங்க. அதில் அவங்களும் வந்து ஒரு அங்கேயும் இருந்து ஏற்றுறாங்க கடப்பாக்காரர். இங்கே பாருங்க, இதில் மோட்டர் பைக்கிலெல்லாம் ஏற்றிக்கிற ஏற்றினோம். இதில் இங்கே மோட்டர் பைக்கில் ஏற்று ஏற்றிட்டாங்கள்றாப்பா. இந்த படகுல ரெண்டு போலீஸார் தான் போயினோம் அங்கால. ஆ மற்ற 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 ஏற்றுறாங்க. எல்லாருக்கும் பாதுகாப்பு அங்கிகள் வழங்கப்படுகிறது. பாதுகாப்பை கருதி பாதுகாப்பாக போகிறதுக்காகத்தான் இதெல்லாம் ஒழுங்குபடுத்தினோம்.
உங்களோட சொந்த இடம் நாயார் நாயார் தானே?
பிறப்பு வளர்ப்பே இதுதான்.
எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் எனக்கு எட்டு வயசுல எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம் வந்தது.
ஆ
இப்போ எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு.
ஆ இடமேருந்து எத்தனை மணி திருப்பி இங்கே வந்த நீங்கள்?
திருப்பி வந்தது ரெண்டாயிரம் ஆண்டு.
இங்கே திருப்பி வந்த நீங்கள்
தொண்ணூறாம் ஆண்டு ஒருக்கா வந்து பேருந்து திருப்பி யுத்தம் வந்து ஓடினாங்க. திருப்பி ரெண்டாயிரம் ஆண்டு தான் இங்கே வந்தது.
நீங்கள் வந்த காலப்பகுதியில் இந்த பாலம் இருந்ததோ?
வந்த காலப்பகுதியில் இந்த பாலம் இருக்கல, ஒரே ஒரு பாலம் இருந்தது. ஒரு அவங்க இந்த பாலம் வச்சு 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 ஓட்ட உடசலாக இருந்து திருப்பி அதுக்கு பிறகு சுனாமியோட போயிட்டு அந்த பாலம் சுனாமியோட போன அப்புறம் இந்த பாலம் அமைச்சது.
ஆ திருப்பி போடப்பட்டது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு இது இந்த பாலம்.
சுனாமி பிறகு தான் இது அமைச்சது.
ஆ இதுக்கு முதல்ல இப்படியே அனர்த்தம் இங்கே நடந்ததோ?
முதல் வேற பாலம் இருந்தது. அனத்தம் அதான் அனத்தம் சுனாமியில போனதுதான் முதல் இருந்த பாலம்.
இப்படி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதா முதல்?
அது சின்ன பாலம்.
இவ்வளோ மழை வந்து
வெள்ளப்பெருக்கள் ஏற்பட்டதான் எந்த வயசுக்கு இப்படியான ஒரு பெரிய பெருக்கண்டு இப்போதான் ஏற்பட்டிருக்குது.
இதுக்கு முதல் இல்லை.
ஆ ஒவ்வொரு மாதிரிக்கும் வாரதான் இப்படி ஒரு பெருக்கு வந்தது இல்லை,
இப்படி பாலங்களை உடைச்சி கொண்டு போகிற அளவுக்கு வரல.
வேற இல்லை.
நீங்கள் உங்களோட வீடெல்லாம் தண்ணி வந்ததா?
அதில் ரூவண்ட வாடிக்கு முன்னால் நான் கடை வச்சுருந்தேன். அங்கே இப்போ ஒரு சின்ன கடை தான் வச்சுருந்தேன். ஒன்றுமே இல்லை, எல்லாமே அடிச்சு கொண்டு போயிட்டு.
அவ்வளோதுக்கு கொள்ளம்.
ம் ஒன்றுமே இல்லை, கடையை காட்டு போகல,
ஆ
போச்சு. இப்போ போச்சு.
எல்லாமே போச்சு.
நீங்களாம் மூடிக்கொண்டு நிற்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க?
சரி சரி, ஓகே ஓகே.
சரி அம்மா, நன்றியா.
வெள்ளப்பெருக்கு வந்த இதை காட்ட போயிடமா பாருங்க பாப்பமா.
எங்களை கடை
கடை இல்லையா அவன் சொல்கிற கடை இங்கே பாருங்க.
கடை இருக்குது, கீழால சாமான் முழுக்க அடிச்சுட்டு போயிட்டு
அம்மா கடவுளே, இங்கே வர டேய் அரைவாசம் காணலடா கடையை. இந்த எங்க அங் கீழே எல்லாம் எடுத்து வச்சுங்க, நிலத்தை எடுத்து வச்சுக்கிறீங்க. நீங்கள் கடையை காட்டல என்ன?
இருந்தானே.
ஆ அந்த அந்த கடை அதான்.
காற்று
ஆ
இந்த உங்களால் ஃபோனும் இல்லை போப்பது ஒரு
ஆ ரைட் ஓகே.
வீடியோ
இங்கே
கடை கடை.
ஆ இந்த தெரியுது அக்காட கடை. இந்த போகிற அக்கா அக்கா போகிறதுல மிஞ்ச ஓ மிஞ்சி கிடந்து எல்லாம் புறாக்கி கொண்டு போகிறா
சாமான பறவை கொண்டு போற.
தண்ணியில மிதந்து அந்த மிதக்க பொறுக்கு அந்த போத்துகள் பொன்னியல் மிதக்கும் இல்ல பிஸ்கெட்டுகள் போத்துருக்க போட்டோம்.
பாருங்க. ஆ போத்தலுக்கு அங்கே புறாக்கி புறாக்கி போடுறா அக்கா. புறணைக்கு அங்கே ஒரு தரம் பண்ணி சாப்பிட்றாங்க வா.
நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம் வீட்டுக்கு இருந்த
இங்கே எல்லாத்தையும் வா பார்த்து கொள்ளுங்க, எல்லாம் புறாக்கி போட்டு தந்தா. போட்லையா போனீங்க?
ரோட்டுல தான் வீட்டை.
எங்கே போனீங்க போட்டில்?
போட்டுல எங்களோட இடத்துல இருந்து பாலம் பார்க்க வந்து நாங்க.
பாலம் பார்க்க வந்தீங்களா? இவன் கணக்க கேட்கிறா பாருங்க, இவ பாலம் பார்க்க வந்தவ. சரி ஓகே. பக்கம்தான் மணலாறு, மணலா மணலாறு காடு என்ற பக்கத்துக்கு நாங்கள் நிற்கிறோம்.
போகலாம், திருப்பி வரக்குள்ள அடிப்பாங்க. உங்களுக்கு வேற வேலை இப்போ அங்கேயும் இங்கேயும் தெரிகிறவங்க.
ரெண்டு இடத்துல உடைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த பாலம். ஏ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். பால வேலை நடக்குதா இல்லையாண்டு.
இல்ல, உங்களுக்கு ஒன்றே விட மாட்டீங்க, அதுலயும் சின்ன பெருசுண்டு.
அதுதானே ரில்லர் ஐயான்னு இருக்கான். இவங்க அங்கால போகிறாங்க இல்லைக்கா. இதுக்கால இதில் ஒரு போட்டு ஒன்று வருது, அங்கால போகுது இல்லைக்கு பாருங்க. ஆ நேவிக்காரர் போட்டா இதில் ஓடிக்காராங்க. இந்த இதில் ஓடிக்கிற இனம் நேவி. இவங்களும் ஆட்களை ஏற்றி இறக்குறாங்க. கட்டுகளை வச்சு தான் அந்த கல்லுகளை போட்டு கட்டுறாங்களே. ஏனெண்டா இந்த இது பிரச்சனை கொடுக்காம சைட்டுக்கு உடைக்காம தான் அந்த கல்லை வைக்கிறதுக்கு இந்த நெட்டுகளை போட்டு கட்டுறாங்க. பாலத்தின் நிறுவனங்களுக்கும் மீன்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த பாதை வந்து உண்மையில் ஒரு ஆபத்தான நிலையில் இருந்த பாதை தான் இந்த பாதை. மிகவும் ஒரு கஷ்டமான வேலை. இந்த கல்லுகளை போட்டெல்லாம் மூடி நான் பாருங்க. ஆனால் அதில் வாகனங்களை ஏற்றி இறக்கி இருக்கிறாங்க. மோட்டர் பைக்கில் போக விடலை. ஏனெண்டா தண்ணி கூட வருதுன்னு சொல்லியாக்கும். பாருங்க தண்ணி வர்ற வருத்த இதில் கூடுது தண்ணி, இதில் கூட வருது தண்ணி. இங்கே பாருங்க, இதுலெல்லாம் பொங்கு பாருங்க. இங்கே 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 இதை உடாச்சிருக்கா, எப்படி உடாச்சிருக்கா? ஓடுறாங்க, எங்கேயா கொண்டு வராங்க? எங்க ஜேசிபியால் வந்து இந்த கல்லுகள் எல்லாம் வந்து ஒதுக்கினாங்க. பழைய கல்லுகள் எல்லாம் எடுத்து ஒதுக்கி போடினோம். ரோட்டில் அள்ளி கொண்டு வெள்ளம் போட்டேன்டா யாருமே நம்ப மாட்டாங்க. ஜேசிபியால் அள்ளி போட்டுருக்குறாங்க போல கிடக்கு என்னன்னு தெரியல. ஆனால் ரோட் வந்து ஒரு சரிஞ்ச அடே ரோட் வந்து சரிஞ்ச மாதிரி இருக்குடா.
இதே மாதிரி பாத்தீங்க
டேய் இங்கே இறங்கிட்டு ரோட்
அள்ளி எந்த ரோட்டு. ஓ ஓ
இங்கே அங்கே உயர்ந்து இங்கே பதிஞ்சு வருது.
இங்க பாருங்க, உங்க போட்டு தண்டே இங்க பாருங்க.
அதுதான் பதிஞ்சிட்டு அங்கால உயர்ந்தும் இங்கே பதிஞ்சிட்டு இது கீழே இறங்கிட்டு இந்த ரோட் வந்து உங்களுக்கு ஓரளவு தெரியுதோ இல்லை. நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் காட்ட இந்த ரோட்டு இங்கால பக்கம் ஆ குறைஞ்சது ஒரு
ஓட்டே மகிஞ்சிட்டேன்னு
பாதையெல்லாம் மணலாறு காட்டுக்கு போகிறோம், மணலாத்து காட்டுக்கு, அந்த பெருங்காட்டுக்கு போகிறோன்னா அந்த பாதை, அந்த முன்னுக்கு வார பாதையெல்லாம் போகணும். இதுக்குள்ளே இப்போ போகலாம் நினைக்கிறேன். எல்லா இடத்தையுமே தண்ணியாக இருக்கும். ஒரு குறி ஒரு காலத்தில் வந்து இந்த பாதை வந்து ஒரு ஃபேமஸான பாதையும் அடுத்த ஒரு முக்கியமான பாதையுமா இருந்தது. இது வந்து மக்களுக்கு, அதாவது பொதுமக்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு பாதையாக இந்த பாதை இருந்திருந்தது முதல் ஒரு காலத்தில். இப்போ அப்படி இல்லை, யாருமே எங்கேயும் போகலாம்ன்ற இது இருக்கு. அடுத்து பெரிய கிரவுண்ட் கிரைண்டர் ஒன்று நிற்கிது. இது வந்து கனரக வாகனங்கள் அங்கால் நிற்கிது. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ரெண்டு பாலம் நாங்கள் நினச்சிருந்தா ஒரு பாலம் தான் உடைச்சது உடைச்சது. ஆனால் இங்கே ரெண்டு பாலமும் உடைச்சிருக்குது. இருக்கிறாங்களே, இது பாருங்க, உடைச்சி போட்டிருக்கிறோம். இந்த கொங்கிரீட்டை போட்டிருக்கிறோம் இதுல.
என்ன சொல்லுங்க, இதுல கட்டு கட்டியாச்சு.
ஆ ஆ
அந்த பாலத்தை இங்க வரையும் நீட்ட போயிடும்.
ஆ ரைட், இதுல கொண்டு விட போய் என்ன?
அதான் ஒரே அதான் ஒரு வழி.
சரி சரி சரியா. இப்ப வன்னி விளக்கு என்ன சொல்றாரு, அங்க இருக்கிற பாலத்தை இழுத்து கொண்டு இதுல விட போயினமா. அடுத்து இதுல பழைய பாலத்தை உடைக்கிறோம் பாருங்க. இது இதெல்லாம் வெட்டிச்சிட்டு
இதை நீ வட்டி வட்டி எடுக்கணும் படிச்சிருக்கிறத.
இங்க பாருங்க, இதுல வந்து கொங்கிரீட் போட்டிருக்கணும். இதுல உடைக்காம சைட்டு இதில் உடைக்காம போட்டிருக்கிறாங்க. ஆனா நெச்ச அளவுக்கு இதுக்குள்ள இந்த இவ்வளவுக்கு தண்ணி வந்து இவ்வளவு போய் பிரச்சனை போடுமாட்டு இந்த பெரிய கல்லுகளை எல்லாம் அங்கால வந்து இந்த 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 பாலம் செய்யறது ஸ்ரீலங்கா இராணுவம். இந்த பாலம் செய்கிறது ஸ்ரீலங்கா இராணுவம்.
இறங்குது இறங்குறா.
ஓ இறங்குதான் பாருங்க. இந்த உண்மையில ஸ்ரீலங்கா இராணுவம் தான் இந்த பாலத்தை செய்யணும். எவ்வளோ வேகமாக செய்ய போயிடணும்ன்றது தெரியல. ஆனால் இந்த போக்குவரத்தையும் அந்த ஒழுங்குபடுத்தி செய்கிறது இப்போ ஸ்ரீலங்கா இராணுவம் தான் செய்து கொண்டிருக்கு.
இதை உடைச்சி அந்த கட்டையை கொண்டு வந்து கொண்டு வரணும் பாலத்தை.
பாருங்க, பொம்பளை பிள்ளைகள் படிகள் எல்லாரும் ஏற்றி கொண்டு போயினா வேல் தான் கொண்டு அங்கால ஜல மாறி மாறி இறக்கணும். அங்கால பஸ் நிற்குதுன்னு சொல்லினோம். இங்கால கடல், இது வந்து கடல் பிரதேசம். இந்த போட் வந்து அங்கே போய்த்தான் பெறலாம். இரண்டாவதுல ஓடையில் இந்த இதில் மண் மேடு கிடக்கிறதால ஓட மாட்டினோம். அதுக்காக நேரி அங்கே போய்த்தான் திரும்பி வரையினோம் இந்த இடத்துக்கு. சரி, நாங்கள் இப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாலத்தை பாருங்க, எப்படி நிலையில் இருக்குது இந்த பாலம் வந்து.
ஒரு கா இந்த பக்கம் விழுந்துட்டு இந்த பக்கம் விழுந்து போய் கிடக்குது. இஞ்சால வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் வந்து இந்த இதெல்லாம் உடைஞ்சிட்டு இதெல்லாம் உடைச்சு எறிஞ்சிருக்குது. ஜேசிபியால் வெட்டி இப்போ கல் போடி நம்ம அதுக்குள்ள எப்படி உடைச்சிருக்கேன்னு இதெல்லாம் உடைச்சி இறங்கிட்டு கீழே இப்படித்தான் இந்த இடம் கிடக்குது. இந்த பக்கம் கோழு, இந்த பக்கம் தண்ணி போய் கொண்டிருக்குதால நாங்கள் இப்போ கீழே இறங்கி தான் போகிறோம். இங்கே தண்ணி எப்படி கோழி போகுதுன்னு வேகமாக தண்ணி வந்து கொண்டு தான் இருக்குதுக்கு. இதுக்குள்ளே வேகமாக தண்ணி வந்து கொண்டே இருக்குது. இராணுவத்தினர் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். கல்லுகள் அடுக்கிறாங்க. அந்த நெட்டுகளுக்கு வந்து கல் அடிக்க கொண்டிருக்கிறாங்க பாருங்க. பகுதிகளுக்கு வந்து கூடுதலாக இதில் வந்து கல் அடுக்கிறதுக்கு இந்த பால வேலை வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் செய்யணும். அங்கே வந்து
வண்டி வண்டி விடாது இந்த கல்லுக்கு. நல்ல ஒரு கதை. உங்களை அறிமுகப்படுத்த முடியுமா?
நான் குகானந்தன், முல்லைத்தீவு நிறைவேற்று பொறியியலாளர். இந்த இந்த பாலம் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ள தான் அடங்குது. இந்த பாலம் வந்து அந்த கடந்த அந்த பெரு மழை வெள்ளத்தால் ரெண்டு பாலமும் ஒரு பக்கத்தால் கீழே விழுந்துட்டுது. இதை நாங்கள் கூடிய கதியில் தற்காலிகமாக இருந்தாலும் மீள புனரமைத்து செய்கிறதுக்கு தான் நாங்கள் முழு வீச்சில் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களோட இராணுவத்தினரும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அந்த அதாவது பதினெட்டுங்கள் அஞ்சு என்று சொல்லுகிற அந்த அந்த ரெண்டாவது பாலம் செய்து முடித்த பிறகுதான் அதற்கூடாக அந்த கிரேன் என்ற மற்ற இயந்திர உபகரணங்களை கொண்டு வந்து இந்த பாலத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். அதுக்கு மேல் அதுக்குரிய ஆயத்த வேலைகளை நாங்கள் ஏற்கனவே செய்து கிட்டத்தட்ட ஓரளவு முடிகிற தருவாயில் இருக்குது. அந்த பாலம் நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று நாளில் அந்த பாலம் நாங்கள் முழுமைப்படுத்த முடியும். அதன் பிறகு அங்கே இருந்து அந்த கனக உபகரணங்களை கொண்டு வந்து இந்த பாலத்தை நான் நினைக்கிறேன் கூடிய விரைவில் ஒரு ஆகக்கூடிய ஒரு கிழமைக்குள்ளே செய்து முடிக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சார்
முல்லைத்தீவுல எத்தனை பாலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு?
இந்த ரெண்டு பாலம் மட்டும்தான் பாதிக்கப்படும்.
இதுதான்.
சார் இப்போ இது வந்து எந்த இடத்துல இருந்து எங்க போற பாதையில இந்த பாலம் அமைச்சிருக்காங்க?
இது வந்து முல்லைத்தீவு கொக்குழாய் முல்லைத்தீவு கொக்குழாய் ரோட்டில், அதாவது பதினெட்டாவது கிலோமீட்டரில் இருக்குது. இது ரெண்டே ரெண்டு பாலம் தான் இரும்பு பாலம். முல்லைத்தீவில் இந்த ரெண்டு பாலம் தான் இரும்பு பாலமாக இருக்கின்றது. மிச்சமெல்லாம் கான்கிரீட் பாலம். இரும்பு பாலம் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு.
சரி, இல்லை இல்லை இல்லை, அவங்க ஸ்ரீலங்கா.
மழை குளிருது, நனையுது.
அடுத்த படகு வலிக்கிறப்போ அட பட படகு வலிக்கிறப்போ
சரி, இன்றைக்கு உள்ளதே வீடியோ மழை எடுக்கலாம்.
பாருங்க, போட் வலிக்கிறது. வந்த இடத்துல தள்ள விட்டாங்களே எங்களை. இப்படி இப்படிங்க
இல்லையே, காசு இல்லையே.
இங்க வந்த இடத்துல தள்ளுறோம் நாங்கள், டிராக்டர் தள்ளுறோம். இங்கே வந்தா அம்மா இங்கேயா போகுதுல நீங்க இந்த பாருங்க, இங்கே வந்த இடத்துல தள்ள விட்டாங்க.
சரி சரி.
ஆ ரைட்டா. வந்துட்டு மழை வந்துட்டு அவங்க எல்லாம் வேலையை முடிச்சு ஓடிக்கொண்டிருக்கணும். மழைக்காக ஓடி வரையணும். அவ என்னன்ற இந்த வேலை இப்போ பிடிக்க போகிறாங்க. இப்படி மழைக்கு இப்படி ஓடி இருந்தால் இப்போ வேலை பிடிக்கிறாரு.
சொ சொல்லுங்க என்னென்னு சொன்னால் வ- வாழ்வாதாரம் கொஞ்சம் பிரச்சனை பாலத்தால். அது மாதிரி வந்து எங்களுக்கு கொஞ்சம் பொதியல் பெருசாக தர தரவும் இல்லை. அதனால தான் இந்த மழை மழைக்கு இதால் இருந்தாலும் வந்து இப்போ தொழிலுக்கு கண்டு வந்து நாங்கள் எது இருந்தாலும் வந்து பார்ப்போம் உண்டு.
உங்களோட வீடெல்லாம்
இப்ப நீங்கள் இந்த காலப்பகுதியில, இந்த இந்த புயல் காலப்பகுதியில நீங்கள் வந்து இந்த பாலத்தால பயணம் செய்தீங்களோ?
பதினஞ்சுக்கு முதல் அதுக்கு அதுக்கு முதல் நாள் புளியம்பிலேருந்து வந்தப்பல தான் இதுக்கு அப்புறம் இவ்விடத்துக்கு முனியப்பர் கோயில் அடிக்க வேற தான் தண்ணி வந்திருக்கு. பாலத்தில் வந்து தண்ணி ஏறினது இரவு போல்.
எத்தனை மணி போல? இரவா?
நான் புளியமுனைக்கு காவலுக்கு போனாங்க.
நீ
காவலுக்கு போய்ட்டு வலையை விட்டுட்டு வரைக்கும் தான் அந்த பிரச்சனை நடந்தது.
ஆ மழை வந்துட்டு அண்ணா உங்களோட வீடெல்லாம் தண்ணி ஏறினதா?
ஆ தண்ணி ஏறினது. இது வரைக்கும் எங்களை நான் ஒரு ஏழாத பிள்ளையை தான் வச்சிருக்கிறேன்.
ஆ பாருங்க, இராணுவத்தில் இராணுவத்தில் ஓடி வரையினா கொஞ்சம் வெயிட் பண்ண கொஞ்சம்.
ஏழா பிள்ளை வந்து ஏழாததும் இல்லை.
என்ன மழை உங்களோட இப்போ உங்களோட குடும்ப வறுமை நிலை ஓகே, நீங்கள் அதுக்காக உங்களோட தொழிலை செய்து முன்னேறுறீங்க.
வந்து
இந்த இடர் இந்த இப்படி ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு வந்தீங்க?
பாதிப்பு பண்ணதுன்னா தொழில் பிரச்சனை, வாழ்வாதாரம் பிரச்சனை, அவ்வளோதான்.
ஓ அதான்
வாழ்வாதாரம் பிரச்சனை பழத்தால். அது எங்களுக்கு வந்து ப பழம் மற்றது நாங்கள் வந்து கரவலையில் கரவலைக்கும் போகிறது. அதுக்கு பிறகு இரவில் வந்து பழத்தில் தூண்டில் போடுறது. அது வாழ்வாதாரம் பிரச்சனையால் தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
எத்தனை வருஷமா அந்த கிராமத்தில் இருக்கிறீங்க?
இருக்கிற வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்யாணம் முடிச்சேன். இன்றைக்கு பிள்ளைக்கு வந்து பத்து வயசு.
இதுக்கு முதல்ல இப்படி ஒரு வெள்ளம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த
இது வரைக்கும் எங்களோட மனுஷன் அம்மாக்கள் சொல்லிச்சுன்னா இது வரைக்கும் அப்படி ஒரு இது வரைக்கும் அங்கண்ட இதுக்குள்ள ஒரு தரம் பெற இப்படி பெறையிலையே
யுத்த காலத்துலலாம் இந்த பாலம் எந்த ஒரு சேதமுட்டு அப்படி?
அப்படியும் இல்லைன்னு தான் எங்களோட வைப்பு ஆக்கள் சொல்லிச்சுனேன்.
ஆ நீங்கள் வேறு இடத்துல?
நான் வந்து யாழ்ப்பாணம், சொந்த யாழ்ப்பாணம்.
ஆ
இங்கே வந்து அந்த கடத்தொழில் ப பழகினான் செம்மலைக்கு வந்து.
ஆ
ஏன்னா நான் வந்து தரிசனம் சம்மாடியோடு தான் நான் நின்றேன்.
இதில் நின்று வர
அவர்கிட்ட தம்பியாரோட அவரோட அவர்கிட்ட மாமனோட தனேசனியோட தான் நான் தொழில் பழகினேன் கரவலை.
ஆ சரி, இதை கொண்டு போய் இன்றைக்கு மீன்
அதில் பாலத்தடியில் விட போகிறோம். இறால் ஏதோ ஏதோ கிடக்குறது ஏதோ இப்போ வந்து ஏதோ பட்டாலும் சரி, இப்போ வாடியில் கறிகள் ஒன்றும் இல்லை.
கொண்டு அதை அதை தான் உங்களோட வாழ்க்கையை இது என்ன போகிறீங்க. ஆ,
இப்போ கறி இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுவா ஆயிரம் ரூபா போகுது. இப்போ கடலுக்கும் போகல. அது எதுனாலும் தொழிலை பார்க்க வாழ்வாதாரத்தை பார்க்கணும்.
நீங்கள் நிறைய மீன் பிடிச்சி நல்ல விலைக்கு விற்று சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கேட்குறோம். சரி, ஓகே ஓகே நன்றி.
ஆ நன்றி.
இதில் இதில் ஒரு கோயில் இருக்குது. இது வந்து என்ன கோயில்? பைரவரா? சி நரசிம்மர் போல இருக்குது. என்ன கோயில் தெரியல எனக்கு. நான் தாரேன், எனக்கு ஒரு இது ஒன்று எடுத்து விடு டக்குன்னு. ஓ, திருப்பி மழை தொடங்கிட்டு இப்போ நாங்கள் நிற்கிறது நாயாத்து பால பாலம். அந்த பால கட்டுமான பணியை தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட வந்தாங்க. மழை தொடங்கிட்டு திருப்பி. இப்போ அடுத்தது நாங்கள் இப்போ வட்டுவால் பாலத்தை கடந்து தான் போகணும். போகலாமா போகலாதான்றது எங்களுக்கு தெரியலை, நிலப்பாடு எப்படின்ண்டு. மழை கூடினா அங்கேயும் தண்ணி கூடும். சரி பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது.